Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். மிஷன் டூ ஹண்ட்ரட சக்சஸ் ஆக்க வேகமா முன்னேறி கொண்டிருக்காங்க திமுகவுடைய தலைமை. அதில் ஒன்றாகத்தான் மு க ஸ்டாலினுடைய ஒன் அண்ட் ஒன் மீட்டிங், உடன்பிறப்பே வா எல்லாமே. ஆனா இது பூஸ்ட் கொடுக்கிற மாதிரி இல்ல, புஸ்வானமா மாறிக்கொண்டிருக்கு, சம்பிரதாய கூட்டம் போல மாறிக்கொண்டிருக்கு அப்படின்னு விமர்சனங்கள் வருது. ஆனாலும் புதிய புதிய பிளான்களை மண்டலத்துக்கு ஏத்த மாதிரி நாங்க வகுத்தபடி இருக்கோம், அது நிச்சயமா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க அறிவாலய தலைமைங்க. அதில் ஒன்றாக two six three five nine இதுதான் நம்முடைய டார்கெட்டு, இதை சரி பண்ணிட்டா நமக்கு எல்லாமே வெற்றி தான் அப்படின்னு புது ஆட்டத்தையும் முன்னெடுத்திருக்கிறார் senthil balaji. வீக்கான மேற்கு மண்டலத்துல புதுசு புதுசா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒன்றாகத்தான் இந்த two six three five nine உத்தி அப்படிங்கிறாங்க மேற்கு மண்டல உடன்பிறப்புகள். மிக முக்கியமாக forty out of sixty eight அப்படின்னு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கடுத்து பாமகவுடைய நகர்வுகளையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற மு க ஸ்டாலின் எல்லாத்துலயும் சில லாப கணக்குகள் இருக்கு. அந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மௌனமே மொழி, உற்சாகம் இல்லாத உடன்பிறப்பேவா ஸ்டாலின் மாற வேண்டும். ஆட்சியை தக்க வச்சுக்கணும், மிஷன் டூ ஹண்ட்ரட சக்சஸ் ஆக்கணும். இதுதான் திமுகவுடைய இரட்டை அஜெண்டாவா இருக்குங்க. இதை சக்சஸ் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே முக்கியமான அமைச்சர்கள் அடங்கிய ஐவர் குழுவையும் உருவாக்குனாங்க. அவங்களும் உட்கட்சியை வந்து டெவலப் ஆக்கணும், கட்டமைப்பை வலுப்படுத்தணும், கோஷ்டி பூசல்கள்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு பேசுனாங்க. ஆனா பெருசா ஒர்க் அவுட் ஆகல. அதற்கடுத்து இப்ப சமீபத்துல மண்டலங்களுக்கு ஒரு பொறுப்பாளர் என்கிற வகையில எட்டு மண்டல பொறுப்பாளர்களாக அமைச்சர்களை நியமிச்சு அவங்க போயிட்டு மாவட்ட செயலாளர்கள்ட்ட எல்லாம் பேசினாங்க, நிர்வாகிகள்கிட்ட. அதுவும் பெருசா கை கொடுக்கல. இப்ப நானே வரேன், உடன்பிறப்பே வா என்கிற பெயர்ல ஒன் அண்ட் ஒன் மீட்டிங்கை முன்னெடுத்தாரு முதலமைச்சரும் திமுக தலைவருமான எங்களுடைய தலைவருமான திரு மு க ஸ்டாலின். நாங்களும் பரவாயில்ல அப்படின்னு ஹாப்பியா வந்தோம். ஆனா அந்த அளவுக்கு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி இல்ல, புஸ்வானமா நிறைய விஷயங்கள் நடக்குதுங்க அப்படின்னு வேதனைகளை பகிர்ந்துக்கிறாங்க. நம்ம கிட்ட பேசக்கூடியவர்கள் ஒன் அண்ட் ஒன் அப்படின்னு சொன்னாலும் இது செவன் அண்ட் ஒன், ஏழு பேர்ல ஒருவராகத்தான் நாங்க வந்து அங்க போய் அவங்க முன்னாடி பேச வேண்டியதா இருக்கு. முதலமைச்சரோடு நிறைய பேர், திரு ஆர் எஸ் பாரதி அமைப்பு செயலாளர், திரு அன்பகம் கலை உள்ளிட்ட பலரும் உக்காந்துருக்காங்க. இதுல பெரும்பாலானவங்க ஒரு அஞ்சு டு ஆறு நிமிஷம் தான் வருது. அவங்க மாவட்ட செயலாளர்கள் குறித்தோ எந்த குறையும் சொல்ல முடியல, புகாரும் சொல்ல முடியல. ஏன்னா மாவட்ட செயலாளர்கள் அடிக்கடி அறிவாலயத்துக்கு போயிட்டு வரதால அவங்களுக்கும் அந்த ஏழு பேருக்கும் நெருக்கமான உறவு இருக்கு. அப்படி அவங்க மேல ஏதாவது புகார் சொன்னா இந்த ஏழு பேர் போட்டு கொடுத்துட்டா அப்புறம் என்ன ஆகும், லோக்கல்ல போயிட்டு எப்படி வேலை பார்க்க முடியும்? ஏதாவது கட்சியை விட்டு கட்டம் கட்டிட்டா முதலமைச்சர்கிட்டயே போய் சொல்லுவியான்னு கேட்டா அதனாலேயே பயந்துட்டு நிறைய பேர் சொல்றதில்ல. சிஎம் கேட்கறதுக்கு எஸ் ஆர் நோங்கிற மாதிரி ஒன்லைன்ல பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு.
இன்னும் சொல்ல போனா மௌனமே மொழி அப்படிங்கிற மாதிரி பேசுங்க, ஆனா பேசாம இருங்கங்கிற மாதிரி தான் அமைதியா எல்லாரும் திரும்பிடுறாங்க. நமக்கு போட்டியான கட்சி அதிமுக. அங்க கூட முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவங்க இதே போல அப்பப்ப தொண்டர்களை சந்திப்பாங்க. ஒரு ஆயிரக்கணக்கான பேர் திரண்டு இருந்தாலும் உங்க பிரச்சனை என்ன சொல்லுங்க அப்படின்னா, யாராவது ஒருத்தர் இந்த இவர் தாங்க சரியா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல, வேலை பார்க்கல அப்படின்னு ஓப்பனா சொன்னா அங்கேயே அவங்கள பொறுப்புல இருந்து நீக்குவாங்க. இதை பாக்குற மத்தவங்களுக்குலாம் ஒரு பயம் வரும், யார் வேணாலும் நம்மளை பத்தி புகார் சொன்னா நம்ம பொறுப்பை தூக்கிடுவாங்க அம்மான்ட்டு. அதனாலேயே அவங்க ஒழுங்கா ஒர்க் பண்ணுவாங்க. தொண்டர்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், யார் வேணாலும் பொறுப்புக்கு வரலான்னு. அது போல எங்களுடைய தலைவர் மாறினா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை தக்க வைக்க முடியும், அந்த இரட்டை அஜெண்டாவை சக்சஸ் ஆக்க முடியும். செய்வாரா எங்களுடைய தலைவர் ஸ்டாலின் அப்படின்னு குமுறலோடு கேட்கிறாங்க திமுகவுடைய அடிமட்ட உடன்பிறப்புகள். Try sweep work hard. Senthil Balaji குறிவைக்கும் two six three five nine. ஒரு பக்கம் உடன்பிறப்பே வா மூலமாக வீக் தொகுதிகளில் கூடுதல் கான்சென்ட்ரேட் பண்றாங்கன்னா, இன்னொரு பக்கம் வீக் மண்டலங்களுக்கு புதுசு புதுசா சில ஃபார்முலாக்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில மேற்கு மண்டலம் தான் திமுகவுடைய வீக்கான பிரதேசங்க. அதற்கு பொறுப்பாக முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜியை நியமிச்சாங்க. அவரும் அங்க அடிக்கடி விசிட் பண்ணிட்டு இருக்காரு, புதுசு புதுசா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய முந்தைய பிளான்கள், அதனுடைய பின்னணிகள் பல காணொலிகள்ல நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். இப்போ புதுசாக two six three five nine அப்படின்னு ஒரு ஒர்க் பிளானை கையில் எடுத்திருக்காங்க. அது என்ன two six three five nine? கோவையில பத்து தொகுதிகளையும் திமுக இழந்தது இல்லையா? இந்த முறை எண்ணிக்கையை தொடங்கணும் அப்படின்னு தான் புது பிளானை போட்டிருக்காங்க. இப்ப எடுத்துக்கிட்டோம்னா பத்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்கு சிங்காநல்லூர் தொகுதியில வெற்றி வித்தியாசம் திமுக தோல்வியை சந்திச்சது. கோவை வடக்கு எடுத்துக்கிட்டோம்னா நாலாயிரத்தி ஒன்று, கோவை தெற்கு எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகள் தான் திருமதி vanithi srinivasan வெற்றி அடைஞ்சாங்க. இரண்டாவது இடத்துக்கு திரு கமல்ஹாசன் வந்திருந்தார், எம்என்எம். திமுகவுல திரு மயூரா ஜெயக்குமார், காங்கிரஸ் கட்சி, அவங்க மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. அடுத்து கவுண்டம்பாளையம் எடுத்துக்கிட்டோம்னா இங்க ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு, nine thousand seven hundred and seventy six. இப்ப இந்த நான்கு தொகுதிகளுடைய அந்த வெற்றி வித்தியாசம் பார்த்தோம்னா மொத்தமாக twenty six thousand three fifty nine, two six three five nine. புரியுது இல்லைங்களா? இந்த இடைவெளியை குறைக்கணும். இந்த நான்கு தொகுதிகளும் நூலிழையில தான் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். ஸோ இந்த நான்கு தொகுதிகளில் கூடுதல் கான்சென்ட்ரேட் பண்ணணும். முயற்சி செஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க வெற்றி கிடைக்கும். ஸோ ஓராண்டு இருக்கு, இங்க இறங்கி வேலை பாருங்க அப்படின்னு முதற்கட்டமாக வியூகங்களை வகுத்து ஒர்க்கும் கொடுத்திருக்காரு திரு செந்தில் பாலாஜிங்க. இதுல இன்னொரு முக்கியமானது, கோவைன்னு எடுத்துக்கிட்டோம்னா வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினருடைய வாக்குகள் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அதிமுகவுடைய ஆதரவாளர்களாகத்தான் அவங்க இருக்காங்க. வாக்குகள் அங்கதான் வெளிப்பட்டிருக்கு. ஏன்னா அங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி, முன்னாள் அமைச்சர்களான திரு எஸ் பி velumani, திரு thangamani அப்படின்னு அவங்களுடைய ஆளுமைகளாக அதிகாரத்துல வலிமையாக இருந்தவர்களாக பாக்குறாங்க. உச்ச பதவியிலையும் இருந்ததால தங்களுடைய வாக்குகளை அங்கேயே பதிவு செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்துல அஹ் முன்னாள் முதலமைச்சரான மறைந்த திரு கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் ஃபார்வேர்ட் காஸ்ட்ங்கிற பட்டியல்ல இருந்து பிசிங்கிற பட்டியலுக்கு கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூகத்தினரை கொண்டு வந்தாரு. மிக முக்கியமான ஒன்று. அதனால கல்வியில, வேலை வாய்ப்புல இடஒதுக்கீட்டின் மூலமாக கூடுதல் பலன்களை அச்சமூகம் பெற்றாலும் கூட அவங்களுக்கான தங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பார்ட்டியாக அதிமுகவை தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மைனஸை களையணும் அப்படின்னு தான் திமுக நினைச்சாங்க. அந்த அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜிக்கும் கூடுதல் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டது. அவருமே கிராமப்புறங்களை நம்ம டார்கெட் செய்யறதை விட அதே சமூகம் கொஞ்சம் அதிகமா இருக்கின்ற நகர்ப்புறங்கள்ல கூடுதலா நம்ம கவனிக்கலாம். இந்த நான்கு தொகுதிகள்லையும் அந்த வெற்றி வித்தியாசமும் குறைவாதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம சிங்காநல்லூர், கோவை தெற்கு போன்ற தொகுதிகளெல்லாம் அங்க பிற மொழி பேசக்கூடியவர்களும் ஆஹ் நாயுடு சமூகத்தினரும் அதிக அளவுல இருக்காங்க. பரவலாக ஆஹ் நகர்ப்புற வாக்காளர்களாகவும் இருக்காங்க. ஸோ ஈஸியா அவங்களுடைய வாக்குகளை இந்த பக்கமும் திருப்பிட முடியும் அப்படின்னு திட்டமிட்டு தான் இந்த நான்கு தொகுதிகளில் தீவிரம் காட்டுறாங்க திமுகவினர். இப்ப இருந்தே அதிக அளவுல அரசாங்கத்துடைய திட்டங்களை இங்க கொண்டு போறது, இங்க இருக்கக்கூடிய கிளை செயலாளர்ல இருந்து பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வரை அதிக அளவுல வாக்காளர்களை போய் சந்திப்பது, அவங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது, இந்த தொகுதிகளில் கூடுதலாக செந்தில் பாலாஜியும் வட்டம் அடிப்பது, அந்த பிரச்சனைகளை கவனிப்பது, இங்க இருக்கக்கூடிய அனைத்து சமூகத்து பிரமுகர்களையும் சந்திப்பது, இவை எல்லாமே இந்த ஓராண்டு பயணத்துல இந்த நான்கு தொகுதிகளை உறுதியாக கொண்டு வந்து திமுக கொடுத்துரும் அப்படின்னு நம்பிக்கையோடு திட்டமிட்டிருக்காங்க செந்தில் பாலாஜியுடைய டீம் அப்படிங்கிறாங்க அவருடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். thangamani யின் கோட்டை ஓட்டை போடுமா செந்தில் பாலாஜியின் வியூகங்கள்? முப்பத்தைந்தில் இருபது இதுதான் நம்முடைய ஒரே டார்கெட்டு அப்படின்னு வேகம் காட்ட தொடங்கியிருக்காங்க திரு செந்தில் பாலாஜியுடைய டீம்ங்க. மேற்கு மண்டலத்துடைய பொறுப்பாளர் அவரு, அவருக்கு முப்பத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுலதான் இருபதை வெற்றி பெற்றே தீரணும் அப்படின்னு தீவிரம் காட்டுறாங்க. அந்த வகையில இரண்டு மணியான மாஜிக்களுடைய கோட்டையும் தகர்க்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டு வேலை பார்க்கறாங்க. கோவை எடுத்துக்கிட்டோம்னா முன்னாள் அமைச்சரான திரு எஸ் பி velumani, நாமக்கல் எடுத்துக்கிட்டோம்னா முன்னாள் அமைச்சரான திரு thangamani. சமீபத்துல திருச்செங்கோட்டுக்கு திமுகவுடைய கட்சி அலுவலக திறப்பு விழாவுக்காக வந்திருந்த திரு senthil balaji, நாமக்கல் மேற்கு மாவட்டத்துல நான் இனிமே கூடுதல் கவனம் செலுத்த போறேன் அப்படின்னு பேசியிருந்தாருங்க. பொதுவா பார்த்தா இது வேடிக்கையா பேசினது போலவும் இருந்தாலும் உள்ளுக்குள்ளார அர்த்தம் இல்லாம இல்ல. ஏன்னா இந்த மா மேற்கு மாவட்டத்துக்கு கீழே தான் குமாரபாளையம் தொகுதி வருது. இங்க தொடர்ந்து அதிக வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றவராக இருக்காரு முன்னாள் அமைச்சரான திரு thangamani ங்க. அதே நேரத்துல இந்த மாவட்டத்தின் கீழே வருகின்ற திருச்செங்கோடு தொகுதியில மட்டும் திமுகவுடைய கூட்டணி கட்சியான கோமா தேக்காவுடைய திரு இ ஆர் ஈஸ்வரன் அவரு நூலிலையில வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கிறார் திமுக கூட்டணியில. அதாவது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசத்துல. சோ இந்த மாவட்டத்துல இருக்கிற தொகுதிகள் திமுகவுக்கு பெருசா ஃபேவரா இல்லை. இங்க ஹார்ட் ஒர்க் பண்ணா அதிமுக வெற்றி பெறலாம் அடுத்த தேர்தல்ல, அதை முறியடிக்கணும். அதனால திருச்செங்கோட்டுக்கும் கூடுதல் கவனம் செலுத்துறாரு. திருச்செங்கோடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்க நாமக்கல் மேற்கு மாவட்டத்திலேயே எடுத்துக்கோமே, திமுகக்குள்ளாரையும் கோஷ்டி பூசல்கள் நிறைய இருக்கு. திரு கே எஸ் மூர்த்தி மாவட்ட செயலாளரா இருக்காரு. முன்பு இருந்தப்ப திமுகவுடைய தோல்வியின் காரணமாக, அடுத்தடுத்த உள்ளாட்சி தேர்தல்கள்லயும் நடந்த தோல்வியின் காரணமாக அவரை தூக்கிட்டு இளைஞரணி சார்ந்த திரு மதுரா செந்தில நியமிச்சாங்க. மறுபடியும் மிக சமீபத்துல அவரை நீக்கிட்டு மீண்டும் திரு கே எஸ் மூர்த்தியை இந்த மாவட்ட செயலாளராக நியமிச்சிருக்காங்க. அப்ப கோஷ்டி பூசல்களை மறந்து ஆக்டிவா செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவருக்கும் திரு கே டி தங்கமணிக்கும் நெருக்கமான நட்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு டாக் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தங்கமணியை தோற்கடிக்கணுங்கிறதுக்காகவும் தான் senthil balaji கூடுதல் கவனம் செலுத்துவேன் அப்படின்னு பேசியிருக்காரு. மேலும் thangamani தோற்கடிக்க முடியாதவர்லாம் கிடையாது. அவர் தொடர்ந்து இங்க வெற்றி பெற்ற எம்எல்ஏவாக இருந்தாலும் போன தேர்தலுக்கும் இப்ப நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் பார்த்தோம்னா அவருடைய வாக்குகள் பெரிய அளவுல குறைஞ்சிருக்கு. அப்ப இறங்கி வேலை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த குமாரபாளையத்தை வெற்றிகரமான தொகுதியா மாத்த முடியும் அப்படின்னு தான் வேகம் எடுக்கணும் அப்படின்னு கட்டளை எல்லாம் போட்டிருக்காரு senthil balaji அப்படின்னு இந்த பின்னணிகளை நம்ம கிட்ட விளக்குறாங்க நாமக்கல் மாவட்டத்து உடன்பிறப்புகள். இதுல நாமக்கலுடைய இன்னொரு மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா அங்கேயும் நிறைய கோஷ்டி பூசல்கள். அதுல ராசிபுரம் தொகுதியில வெற்றி அடைஞ்சவர் தான் திரு மதிவேந்தன், அமைச்சரா இருக்காரு. ஆனாலும் பெருசா திரு ராஜேஷ்குமார் மாசேவா இருக்காரு. பெருசா இவராலையும் ஒர்க் பண்ண முடியல. இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே சரி செஞ்சு தீவிரம் காட்டணும் அப்படின்னும் சில ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டிருக்குங்க. Mission West Tamil Nadu forty out of sixty eight ஸ்டாலினின் target. திமுகவுடைய வீக்கான மண்டலமான மேற்கு மண்டலத்துல டோட்டலா அறுபத்தெட்டு தொகுதிகள் இருக்குன்னா அதுல போன தேர்தல்ல திமுக வென்ற தொகுதிகள் வெறும் இருபத்தி நான்கு மட்டும்தாங்க. இதுல இன்னும் அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா கோவையில பத்து தொகுதிகள், சேலத்துல பதினோரு தொகுதிகள், தருமபுரியில ஐந்து தொகுதிகள். இதுல சேலத்துல வடக்கு தொகுதியை தவிர மீதி அனைத்து தொகுதிகள்லயும், அதாவது இருபத்தி அஞ்சுல இருபத்தி நான்கு தொகுதிகள்ல திமுக தோல்வியை சந்திச்சிருக்கு. அப்ப நூத்துக்கு வெறும் நாலு பர்சன்ட் மட்டும்தான் இங்க வெற்றி அடைஞ்சா அப்புறம் என்ன சொல்றது? இந்த நான்கு ஆண்டுல இந்த நாளை அட்லீஸ்ட் நாற்பதாகவாவது உயர்த்தி இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறிதான் அப்படிங்கிறாங்க இந்த மண்டலத்தை சார்ந்த உடன்பிறப்புகளே. இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் ஓராண்டு இருக்கு, இறங்கி வேலை பார்த்தோம்னா நம்மளால சக்சஸ் ஆக்க முடியும், குறைந்த டார்கெட்டை வச்சு செயல்படுவோம் அப்படின்லாம் வியூகங்களை வகுத்திருக்காங்க. அந்த வகையில தான் திரு செந்தில் பாலாஜிக்கு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து தொகுதிகளை பொறுப்பா கொடுத்திருக்காங்க. அவரும் தீவிரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் இதெல்லாம் எடுத்துட்டோம்னா இங்க அடர்த்தியாக வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல வன்னியர் சமூக வாக்குகளும் இருக்கு. சமுதாய ரீதியாகவும் கணக்கு போடுறாங்க. அதான் ஏற்கனவே சொன்னது போல இந்த பிரதேசத்தை சார்ந்த திரு ராஜேந்திரன், சேலம் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர், அவரை அமைச்சராகவும் ஆக்குனாங்க. வன்னியர் சமூகத்துக்கான கூடுதல் பிரதிநிதித்துவம். இப்படி ஒரு கணக்கு போட்டாரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். இப்ப குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்ச மேட்டூர் போன்ற தொகுதிகள்ல கூடுதல் கவனம் செலுத்துறாங்க. அதே நேரத்துல இந்த வட்டாரத்துல அதிக அளவிலான நலத்திட்டங்களையும் கொண்டு போறாங்க. இன்னொரு பக்கம் பாமகல இப்ப ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு இல்லையா? நிறுவன தலைவர் மருத்துவர் திரு ramadoss, திரு அன்புமணி அப்படின்னு. இதுல ramadoss அவர்களுடைய பலம் பார்த்தோம்னா இந்த சேலம் தருமபுரி மாவட்டத்துல தான் இருக்கு. இந்த மாவட்டத்துல இருந்து தான் பாமகவுல அஞ்சு எம்எல்ஏக்கள்ல நான்கு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதுல ஒருத்தர் திரு சதாசிவம், மேட்டூர் எம்எல்ஏ, அவரு முழுக்க முழுக்க திரு அன்புமணி அவர்களுடைய டீம்ல இருக்காரு. இங்க முக்கியமான முகங்களான திரு கோகா மணி, பெண்ணாகரம் எம்எல்ஏ, கௌரவ தலைவர் திரு அருள், சேலம் மேற்கு தொகுதி. சோ இந்த ரெண்டு பேரும் ramadoss அவர்களோட தான் இருக்காங்க. ramadoss அவர்களை பொறுத்த வரைக்கும் அன்புமணியுடைய மூவ் அப்படின்னா அது பாஜகவை ரொம்ப சார்ந்து இருக்கிறது. அது ராமதாஸ்க்கு விருப்பம் இல்லை. சோ பாமகக்குள்ளார வலதுசாரி அரசியலை எதிர்க்கிறாரு ramadoss. நாளைக்கு பாமக இதே போல இரண்டாக பயணிச்சா அந்த நேரத்துல ramadoss அவர்களுடனான அந்த நெருக்கம் ஆதரவுங்கிறது திமுக கூட்டணிக்கும் கை கொடுக்கும் அப்படின்னும் சில கணக்குகள் இருக்கு. அதனாலதான் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க பாமகவுடைய நகர்வுகளை. ஒரு உதாரணம் சொல்லணும்னா திரு தொல் திருமாவளவன் விசிகாவுடைய தலைவர், அவர் கூட மருத்துவர் ramadoss குறித்து தன்னுடைய அன்பை சமீபத்துல பகிர்ந்திருக்காரு. மருத்துவர் ராமதாஸும் அவர் என்னுடைய தம்பி அப்படின்னு அவரும் தன்னுடைய அன்பை பகிர்ந்திருக்காரு. இரண்டு பேருமே விமர்சனங்களோட தான் பகிர்ந்திருக்காங்கன்னாலும் கூட ஒரு நெருக்கமான உறவு துளிர் விடுது. சோ தேர்தல் நெருங்குற நேரத்துல இதுவும் ஒரு கூட்டுக்கு உதவி செய்யும் அப்படின்னும் சில கணக்குகள் வச்சிருக்காங்க. இப்படி சமகாலத்தில் நடந்துட்டு இருக்க நகர்வுகள் எல்லாவற்றையும் வாட்ச் பண்ணி அதுல இருந்து லாப கணக்குகளையும் போட்டபடி இருக்காங்க. அந்த வகையில அறுபத்தெட்டு தொகுதிகள்ல குறைந்தபட்சம் நாற்பது தொகுதிகளையாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்ல வேண்டும் அப்படின்னும் திட்டமிட்டு தீவிரம் காட்டுறாங்க திமுக அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க திமுகவுடைய மேற்கு மண்டல சீனியர் தலைவர்கள். சோ ஆளுங்கட்சியாக இருந்தாலும் வெற்றி லேசுல வந்துராது அப்படிங்கிறத உணர்ந்து தீவிரம் காட்டுறாங்க. ஒவ்வொரு மண்டலங்களும் கூடுதல் அனலை வீசுதுங்கிறத புரிஞ்சிக்க முடியுதுங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.